அப்படி பார்க்கும்போது இந்தியா எதுவும் மேற்கத்திய நாடுகளுடைய ஒரு விரிவாதிக்க கனவிற்கான ஒரு பொம்மை அரசாக இருக்கிறதா? இலங்கை விஷயத்தில் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருந்தது? இலங்கை விவகாரத்தில் எது மாதிரியான மேற்கத்திய நலன் சார்ந்த அரசியல் இருந்தது? அதில் மற்ற நாடுகளுடைய விருப்பங்கள், அதனுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு ஒரு சரியா இருந்ததுன்னு பாக்குறீங்க?
இல்லை, இந்தியா வந்து ஒரு மேற்கத்திய நாடுனுடைய நேரடி பொம்மை அரசு அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா மிகப்பெரிய கண்டன குரல்கள் இங்கே எழும். ஆனா மேற்கத்திய நாடுகள் வைக்கக்கூடிய பொருளாதார திட்டங்களை பின்பற்றுகின்ற நாடு 1991 அவங்களே டிக்ளேர் பண்றாங்க. அதுதான் புதிய பொருளாதார கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புதிய பொருளாதார கொள்கைன்னா அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? மக்கள் நல அரசு வந்து ஒரு கலப்பு பொருளாதாரத்தை வச்சிருந்தது, மிக்ஸ்டு எக்கனாமின்னு சொல்றாங்க.
மிக்ஸ்டு எக்கனாமி,
அப்ப புதிய பொருளாதார கொள்கை என்று சொன்னால் அது தனியார் மயமாக்குவது என்பது, அரசினுடைய கடமைகளை முடித்துக் கொள்வது என்பது, இது வந்து மேற்குக்கான இன்ட்ரெஸ்டை கொடுக்கக்கூடியதா இருக்கு. நம்மை ஆண்டு கொண்டிருப்பது நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் சார்ந்த கவர்மெண்டா இருக்கலாம். அதனுடைய திட்டமிடுதல் என்பது பன்னாட்டு நிறுவனங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள ஒரு தேசமாக இப்போ கடந்த நம்ம வந்து 91ல இருந்து 2013 வரைக்கும் இருக்கு. அதிகபட்சமாக 84 வரை இந்தியாவினுடைய கலப்பு பொருளாதாரம் என்பது ஓரளவுக்கு நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டது. நமக்கு அது வந்து சர்வீஸ் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஒரு 84 வரைக்கும் இந்தியா ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஆனது 1950 என்று சொன்னால் 50ல இருந்து 84 வரை ஓரளவுக்கு நமக்கான ஒரு தேவைகளை அது பூர்த்தி செய்து கொண்டு வந்தது. 84க்கு பிறகு சரிந்து 91 அவங்களே டிக்ளேர் பண்றாங்க, இந்தியா ஒரு புதிய பொருளாதார கொள்கை பின்பற்றக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் வந்து இது நம்ம இப்படிதான் டிஸ்கிரைப் பண்ண வேண்டியது இருக்கு. இப்படிதான் நாம் வந்து மாற்று ரீதியாக பார்வை வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏனென்று சொன்னா நம்ம அதுக்கு 47க்கு முன்னாடி நம்ம நேரடியாக தான் அடிமையா இருந்தோம். நம்ம மட்டும் இல்லை, உலகத்தினுடைய பல நாடுகள் அடிமைகளாக, காலனி நாடுகளாக இருந்திருக்கும்.
காலனி நாடுகளாக இருந்தது.
காலனின்ற வார்த்தையே என்ன இருக்குது? அந்த ஊருக்கான உற்பத்தியை செய்யக்கூடிய பகுதியை தான் வந்து காலனின்ற வார்த்தையின் கீழ் நம்ம குறிக்கின்றோம். நம்ம ஊர்ல ஜாதியை கூட அந்த அடிப்படையில தான் காலனின்ற பிரிக்கிறோம். நாம் காலனியாக இருந்திருக்கிறோம், அது உண்மைதானே. அதனோட தொடர்ச்சி என்பதுதான் நான் சொன்ன ஒரு உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல்வேறு அரசியல் பொலிட்டிக்கல் திங்கர்ஸ் என்ன சொல்றாங்க, நியூ காலனைசேஷன் சொல்றாங்க. அவங்க ஒரு பர்ஸ்பெக்டிவ் வைக்கிறாங்க. அந்த பர்ஸ்பெக்டிவ்க்கான விஷயம் தான் நம்ம முன்னாடி பேசினது. நீங்க ஈழத்திலையுமே பார்த்தீங்கன்னா நீங்க அந்த அடிப்படையில் அவர்கள் கேட்டது குறைந்தபட்ச அரசியல் உரிமை. அந்த ஒரு உரிமை வந்து குறைந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரகிளாக, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்ட்ரகிளாக 30 ஆண்டுகள் தந்தை செல்வாவோடு அது முடிகிறது. அந்த இம்மெச்சூர் வாராக இருக்கக்கூடிய ஒரு வாரம் வந்து இந்தியா தானே கூட்டு ட்ரைன் பண்ணுது. இந்தியாவுக்கு அந்த ஈழத்தின் மீதும் அந்த மக்களின் மீதும் என்ன இன்ட்ரெஸ்ட்? அதுதானே 13வது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து திணிக்குது 1987ல. அந்த இன்ட்ரெஸ்ட் என்னன்னு சொல்லி அந்த மக்கள் கேட்டது விடுதலை, நாம கொடுப்பது அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் உரிமை.
அந்த உரிமையும் அந்த சுப்ரீம் கோர்ட்டு இல்லைன்னு சொல்லுது. அப்ப நீங்க இதெல்லாம் எவ்வாறு மதிப்பீடு செய்வது? ஒரு ஜனநாயகவாதி, இந்த நாட்டினுடைய குடியரசின் கீழ் வாழக்கூடிய இந்த அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஜனநாயகவாதி, நீங்க ஒண்ணு இல்லைங்க, NCERT புக்ல போனீங்கன்னா நான் சொல்ல தேவையில்லை, மத்திய அரசாங்கம் வெளியிடுகின்ற ஒரு NCERT புக்கை போனா மாடர்ன் india எடுத்துட்டீங்கன்னா அது என்ன பண்ணுச்சுன்னு சொல்லணும். வேர்ல்டு ஹிஸ்டரி எடுத்தோம்னா இப்ப என்ன இருக்கிறது NCERT புக்ல இருக்கு. நான் சொல்லுகின்ற எல்லா வார்த்தைகளும் வாசகங்களும் NCERT புத்தகத்திலே நீங்க வந்து வரலாற்று பாட புத்தகங்களை நீங்க பார்க்கலாம். அப்போ ஒரு வல்லாதிக்கத்துக்கு துணை செய்யக்கூடிய நாடாக இந்தியாவும் congress கட்சியும் 1991க்கு பிறகு நேருடைய பீரியட்ல வந்து ஒரு நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படின்றது, அணிசேரா நாடுகள் என்ற ஒரு பிரின்சிபல்ஸ் வைக்கிறாங்க.
அணிசேரா நாடு
அந்த ஏன் அணிசேரா நாடுகள் வருது? அப்ப ரெண்டு முகாம் இருக்கிறது. ஒன்று சோவியத் ரஷ்யாவின் கீழும் இன்னொன்று அமெரிக்காவின் கீழும் வரும்போது நாங்கள் விடுபட்ட நாடுகள் தனியாக நிற்கிறோம், தனித்த குரலாக நிற்கிறோம் என்ற ஒரு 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 வார்த்தையாக இருந்தது. இன்னைக்கு அது கிடையாது இல்ல. அந்த நேருவின் பீரியடை கூட இவங்க மறுதளித்து இன்னைக்கு அமெரிக்காவோட ராணுவ ஒப்பந்தம், அமெரிக்காவோட அணு உலை ஒப்பந்தம், பல்வேறு விஷயங்கள் ஒப்பந்தங்களை போன ஒரு அரசாங்கமா மாறி போச்சு. அதை நாம் விமர்சித்து செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதுதான் சிரியாவிலும் நடக்குது. 30 ஆண்டுகளாக இருந்த அரசாங்கம் வந்து அங்க ஜனநாயக அரசாங்கம் கிடையாது. அந்த அரசாங்கம் ஏதோ ஒரு வல்லாதிக்க அரசாங்கத்தோடு தொடர்புடையது. அந்த வல்லாதிக்கத்தை வந்து வழி துடித்து விட்டு அமெரிக்காவின் நலனும் மேற்கொள்ளின் நலனும் தேவைப்படுது. ஈரானை வந்து கட்டுக்குள் கொண்டு வரணும். அதுதான் சிரியாவுடைய பிரச்சனையாக இருக்கு. இந்த பிரச்சனையில வந்து மக்கள், அது 15 லட்சமா இருந்தாலும் சரி, 20 லட்சமா இருந்தாலும் சரி, ஈழத்தில் நடந்த போராட்டத்தை போன்ற 1.5 லட்சம் மக்களும் சரி, அரசுகள் கவலை கொள்வதாக இல்லை. ஆகவே மக்கள் தான் நம்ம அதுக்கான ஒரு கருத்தியல் பரப்பையும் கருத்தியல் தளத்தையும் உருவாக்க வேண்டிய ஒரு விமர்சன பூர்வமான பார்வையை செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நீங்க எடுத்த உடனே நீங்க வந்து குற்றச்சாட்டுன்னு போனீங்கன்னா நீங்க வந்து யாரை குற்றச்சாட்டு பண்ணுவீங்க? ஒரு அரசு, அரசுக்கு எதிராக போராடுகின்ற மக்கள். அரசு ஏன் அந்த மக்களை ஒடுக்கியதுன்னு இங்க ஒரு பிரச்சனை ஈழத்துல. சிரியாவில் என்ன பிரச்சனைன்றதை நம்ம தனித்தனித்து பார்க்க வேண்டிய ஒரு பொறுமையும் கால அவகாசமும் நாம் கவனிப்புக்கும் உள்ளாக வேண்டிய கடமை ஒவ்வொரு ஜனநாயகவாதிக்கும் தேவைப்படுகிறது. அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு சார்பு நிலை எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து நம் மீது மூளையில் திணிக்கப்பட்ட ஒரு கருத்தாக மாறும். நாம நிதானமா நின்று பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருப்பதா நான் நம்புறேன்.
இல்ல. இப்ப சிரியாவை பொறுத்தவரையும் ஒன்று போராளி குழு, நீங்களே அதை ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒன்று போராளி குழு, ஒன்று போராளி குழுக்களை அடக்குகிற அரசு. இப்ப இந்த ரெண்டு விஷயமா மட்டும் இது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க அழகா சொன்னீங்க. இதுக்கு பின்னாடி america இருக்கிறது, அதற்கு பின்னாடி சீனா, ரஷ்யா இருக்கிறது. இப்போ மக்கள் வந்து எந்த மாதிரியான முடிவை எடுக்கணும், எடுத்தா அவங்க நலன் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரு மக்கள் அப்படின்னா தேசிய அரசியலை வந்து நம்புகிற பக்குவத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
நீங்க congress எடுத்துட்டீங்கன்னா காந்தி பீரியட்ல வந்து இந்திய தேசிய congress சொல்லிட்டு தேசிய விடுதலையை தான் கோரினாங்க. அதே மாதிரி எல்லா காலகட்டத்திலும் எல்லா தேசங்களுமே தேசிய அரசியலை முன்வைக்கக்கூடிய கட்சியில இருக்கு. நீங்க விடுதலை புலிகள் என்ன தமிழ் ஈழ தேசியத்தை தான் கோரினாங்க. அப்படியான ஒரு கொள்கை அளவில் செய்யக்கூடிய ஒரு பார்ட்டி தேவைப்படுது. அந்த 30 ஆண்டுகளாக அந்த பார்ட்டி கிடையாது. ஒரே அவருடைய அவர் பேர் பசர் அல் அசாத்தினுடைய அப்பா தான் இப்ப 3 வருஷமா இவர் இருக்காரு. அதுக்கு முன்னாடி அவங்க தந்தையா இருந்தாரு 30 ஆண்டு.
இல்ல, அந்த ஆட்சி ஒரு குடும்ப ஆட்சி தானே. இப்ப நம்ம யாரும் ஒரு இயக்கத்தை சொல்ல வேண்டியதில்லை. இந்தியாவை பொறுத்தவரையுமே எல்லாருமே வைக்கிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, இங்க யாரோ ஒரு குடும்பத்தின் ஆட்சி தான் நடுவண் அரசியலும் நடைபெறுகிறது. அது குறிப்பாக நடுவண் அரசு என்பது ஒரு குடும்பத்தின் ஆட்சியாகவே, ஒரு தனிநபர் ஆட்சியாகவே நடைபெற்று வருகிறது குற்றச்சாட்டை தானே வைக்கிறாங்க. அதே குற்றச்சாட்டை தானே சிரியா அரசு மீது அந்த மக்கள் வைக்கிறாங்க.
ஆமா, அதுக்கான போராட்டம் என்பது தவிர்க்க முடியாது. அந்த போராட்டத்தை யார் வழி நடத்துகிறார்கள், எவ்வாறு வழி நடத்துகிறார்கள் என்ற பிரச்சனை இருக்கு. அதுதான் நான் வந்து எடுத்தோன்னு சொன்னேன். முகமது மசார் டக் அப்படின்ற ஒரு ஈரானுடைய தேசிய நலன் சார்ந்த அரசை அதனுடைய அமெரிக்காவினுடைய சிஐனுடைய உளவு ஸ்தாபனம் நாங்கள் தான் ராணுவ புரட்சி கொண்டு அந்த அரசை நீக்கணும் அப்படின்ற ஒரு 3 நாட்களுக்கு வந்த செய்தியை நான் திரும்பவும் ஏன் ஞாபகத்துக்கு கொண்டு வரேன்னா, மேற்கு நலன் என்பது வெட்ட வெளிச்சமாக மிடில் ஈஸ்ட்ல தெரியுது. அதுதான் வந்து இங்க பிரச்சனையா இருக்கு. அப்ப அதை நாம் பேச வேண்டிய, அதை ஜனநாயகப்படுத்த வேண்டிய, அது ஜனநாயக கேள்விப்படுத்த வேண்டிய, கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய கடமை நம்மை போன்ற மூன்றாம் உலக நாடுகளுடைய நபர்களுக்கு தேவைப்படுது, ஜனநாயக சக்திகளுக்கு தேவைப்படுது. ஸோ அதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருப்பதா சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து சிரியாவுக்கு வந்து ஆர்ம் சப்ளை பண்ற லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா யாரா இருப்பாங்க? 30 ஆண்டுகளாக சிரியாவுக்கு யார் ஆர்ம் சப்ளை பண்ணிருப்பாங்க? கெமிக்கல்ஸ் வெப்பன்ஸ் வந்து யார் சப்ளை பண்ணிருப்பாங்க? கெமிக்கல்ஸ் யார் சப்ளை பண்ணிருப்பாங்க? நீங்க நார்மலா போய் தேடி பார்த்தீங்கன்னா யூகேவா இருக்கும், கனடாவா இருக்கும், ஆஸ்திரேலியாவா இருக்கும், இல்லைன்னா வந்து யூரோப்பியன் யூனியனா இருக்கும், இல்லை அமெரிக்காவா இருக்கும்.
மேற்குலக நாடுகள்
மேற்குள்ள நாடுகள் நம்ம ஒற்றை சொல்லின் கீழ் அது கொண்டு வரலாம். ஸோ அதுதான் நடக்குது. இப்போ நீங்க பாலஸ்தீன பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடு எதுவா இருக்கு? நேராக நீங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவா தான் இருக்கு. ஸோ அப்படியான நாடுகளை நம்ம குற்றச்சாட்டுக்கு உட்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்க தான் செய்யுது. அதுதான் சிரியாவிலையுமே இருக்கு. ஏன்னா 17 இன்னைக்கு இவ்வளவு வேகமாக யூஎன் ரெசல்யூஷனை கொண்டு வரணும். யூஎன் வந்து உனக்கு வந்து என்ன சொல்றாங்க, நல்ல ஒரு வார்த்தை வந்து போட்டிருக்காங்க, use of the chemical weapons would violate international law and should be result in serious consequence for the perpetrator சொல்றான் america. ஒபாமாவுடைய ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு. நீங்க ஒருவேளை வெப்பன்ஸ் வந்து கெமிக்கல் வெப்பன்ஸ் போடப்பட்டிருந்தா மிக சீரியஸான கான்சிக்வன்ஸ் இருக்கும்னு சொல்றோம். நம்ம இங்க தமிழ்நாடே திரண்டு நின்று இனப்படுகொலை அரசு குறித்து america கிட்ட கேட்டா அது எல்எல்ஆர்சின்னு சொல்லிட்டு வருது. ஒரு பக்கம் வெண்ணையும் ஒரு பக்கம் என்ன சொல்லுவாங்க அந்த பழமொழி வந்து, ஒரு பக்கம் சுண்ணாம்பையும் ஒரு பக்கம் வெண்ணையும் விற்கக்கூடிய ஒரு அரசாக america இருக்கு.
வெண்ணெய் நெய் சுண்ணாம்பு சொல்லுவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம இங்க கேட்கிறோம் இனப்படுகொலை என்று அறிவின்னு சொல்றோம், அந்த நாட்டுக்கு விடுதலை சொல்லுன்ற பொது வாக்கெடுப்புன்னு சொல்றோம். இங்க என்ன சொல்றாங்க, உடனே கொண்டு வரணும் யூஎன்ல வந்து இன்வெஸ்டிகேட்.
கண்டிப்பா இரண்டையும் பகுத்து பார்க்கக்கூடிய பக்குவம் கண்டிப்பா அந்த வேணுங்கிறீங்க.
ஆமா, ஆமா, இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு கேட்கறாங்க. உடனே கேட்கறாங்க எல்லா நாடுகளும். யூஎன் கேட்கறாங்க. யூஎன்ல பேங்கிங் மூன் வந்து உடனே வந்து ரிப்போர்ட் பண்ணணும்ன்றாரு. யூகே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் தெரிவிக்குது, ஜெர்மன் இன்ட்ரெஸ்ட் தெரிவிக்குது, பிரான்ஸ் சொல்லுது, america சொல்றாங்க. ஆனா இனப்படுகொலை நடந்த நாடுகளில் அவங்க நவீன் பிள்ளை வந்து சொல்லும் போது அந்த ரிப்போர்ட்டை வந்து மறுத்திருக்காங்க. பெட்ரி ரிப்போர்ட்டை நீங்க படிச்சீங்கன்னா முழுசா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா யூஎனுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கோளாறுகள் இருக்கு இல்லையா, அது ஒரு பக்க சார்புடையதா ஈழத்தில் நடந்திருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.